நங்கவள்ளி அருகே நரிக்கல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர் சிவக்குமார். இவர் திரிபுரா மாநிலத்தில் மத்திய பாதுகாப்பு படை 179வது பட்டாலியன் பிரிவில் பணிபுரிந்து வந்தார். நேற்று மாரடைப்பு காரணமாக இறந்துவிட்டார். இன்று மத்திய பாதுகாப்பு படையினர் சார்பில் அவரது உடலுக்கு அரசு மரியாதை தரப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. கெங்கவல்லி கூடமலை அருகே நரிப்பாடி செல்லும் சாலையில் புதிய மதுபான கடை திறப்பதற்கு முயற்சி செய்யப்பட்டுள்ளது. இதற்கான கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், இங்கு டாஸ்மாக் கடையை திறந்தால் அனைத்து பொதுமக்களுக்கும் தொந்தரவு நேரிடும் என்பதால் இங்கு மதுபான கடையை அமைக்காத வகையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என 10 ரூபாய் இயக்கம் சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. ஏற்காட்டில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கரடியூர் கிராமம். இந்த ஊருக்கு செல்லும் தார்ச்சாலை மிகவும் சிதிலமடைந்து குண்டும் குழியுமாக சேதமடைந்து இருப்பதால் பள்ளிக்குச் செல்லும் மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்பவர்கள் என சாலையை பயன்படுத்த முடியாத நிலையில் சிரமத்துடன் சென்று வருகின்றனர். இதனை சீரமைக்க பலமுறை மனு கொடுத்தும் எந்த பலனும் இல்லாத காரணத்தினால் மலை கிராம மக்களே சாலையை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு தொடர்ந்து குற்றச் செயலில் ஈடுபடுபவர்கள் மீது குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. கடந்த டிசம்பர் மாதம் மட்டும் சேலம் மாநகரில் 15 குற்றவாளிகள் மீது குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு மட்டும் 114 நபர்கள் மீது குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. தலைவாசல் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள பல்வேறு ஊராட்சி மன்றங்களை சேர்ந்த தலைவர்கள் இன்று சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து கடந்த 3 மாதங்களாக விடுவிக்கப்படாமல் உள்ள தொகையை வட்டார வளர்ச்சி அலுவலர் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் மனு அளித்தனர். சேலம் சூரமங்கலம் பகுதியில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்களுக்கான பயிலரங்கம் நடைபெற்றது.
இந்த டிஜிட்டல் வேர்ல்டு வந்து தொழில்நுட்பம் சொல்லும்போது எந்த ஒரு டெக்னாலஜியும் ஒரு கத்தி மாதிரி தான். எந்த ஒரு தொழில்நுட்பமும் ஒரு கத்தி மாதிரி.
இதில் கலந்து கொண்ட மாநில திட்டக்குழு உறுப்பினர் சுல்தான் முகமது இஸ்மாயில் பேசுகையில், ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் வகுப்பறையில் கல்வி கற்கும்போது மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்க வேண்டும் என்று கூறினார்.
கத்தியால் நீங்கள் உருளைக்கிழங்கு செய்யலாம், உருளைக்கிழங்கு தலையும் செய்யலாம். எங்கே அப்ளை பண்ணுறது தான் முக்கியம். இன்றைக்கி
மாவட்ட ஆட்சித் தலைவர் பிருந்தாதேவி பேசுகையில், நானும் அரசு பள்ளியில் தான் பயின்றேன் என பெருமிதத்துடன் கூறினார். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கபீர் கூறுகையில், இன்றைய சூழ்நிலையில் ஆசிரியர்களும் மாணவர்களும் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கல்வி கற்பது குறித்து புத்தாக்க பயிற்சி கொடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
அவருடைய பிரச்சனை, ஒவ்வொருவருக்கும் இருக்கிற கற்றல் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு ஏற்ற வகையில் கற்பித்தல் முறையை எவ்விதம் அணுகுவது என்பது சார்ந்த ஒரு செயல்முறை விளக்கம் சார் இது.
சேலம் பழைய சூரமங்கலம் புதுரோடு பகுதியில் செயல்பட்டு வரும் 7 கடைகளில் நேற்று இரவு கொள்ளை முயற்சி அரங்கேறி உள்ளது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற சட்டமன்ற உறுப்பினர் அருள் போலீசாரை தொடர்பு கொண்டு திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இரவு நேரங்களில் காவலர்கள் ரோந்து செல்ல வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். வீரபாண்டிய கட்டபொம்மனின் 265வது பிறந்த நாள், வேலு நாச்சியார் ஆகியோரின் பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளிகளில் மாணவர்களும் சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் மாலை அணிவித்தும் மரியாதை செலுத்தினர். ஓமலூர் ஊராட்சி ஒன்றியம் வெள்ளகல்பட்டி, பொட்டிபுரம், காமலாபுரம், தும்பிபாடி ஊராட்சிகளில் 1,60,00,000 மதிப்பிலான 14 புதிய திட்டப்பணிகளுக்கு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அடிக்கல் நாட்டினார். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை செய்ததை கண்டித்து அகில பாரதிய வித்யார்த்தி பரிசத்தின் தேசிய மாணவர் அமைப்பின் சேலம் மாநகரம் சார்பில் சேலம் அரசு கலைக்கல்லூரி முன்பு இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு பேட்ச் அணிந்து பணிபுரிந்து கொண்டே போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதிய உணவு இடைவேளையின் போது ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் கோரிக்கை விளக்கக் கூட்டம் நடத்தினர்.
நம்முடைய உணவளிப்பு தொழிலாளர் சங்கத்திலே நம்ம கிட்டத்தட்ட 21 கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த மாதமே நம்ம வந்து போராட்டத்துக்கு முற்றுப்புடப்பட்டது. ஆனால் அந்த போராட்டம்
சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சித்தூர் அருகே உள்ள படவெட்டி மாரியம்மன் கோவில் மற்றும் சுப்பிரமணியர் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார்.
प्रतिष्ठति श्रीर्वचस्समायुःसमारोग्य शोभमानं दीयते। धान्यं धनं वसुं बहुपुत्रलाभं सकसंवत्सरं दीर्घमायुः राजाधिराजाय प्रदक्षसगिणेः।
பூர்ணகும்ப மரியாதை வழங்கி அதிமுக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
எங்க தொகுதியில தேவையில்லை.
சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முதலாவது கோட்டம் மாமாங்கம் தேசிய நெடுஞ்சாலையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பாலத்தில் இணைப்பு பாலம் ஏற்படுத்தி தரவேண்டிய இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணைய அலுவலகத்தை பூட்டு போட கையில் பூட்டுடன் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அருள் இன்று வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
நகாயை மூடணும். நகாயை இப்ப மூட போறேன். நகாய் ஆபீஸ் இப்ப மூட போறேன் நான். நகாய் ஆபீஸ் தேவையில்லை. நகாயின்னு பேர்ல டோல்கேட் போட்டு கொள்ளையடிக்கிறதுக்காக நகாய் இல்ல. சேலத்துல எல்லா
குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் பாலம் கட்டி முடிக்கப்படாவிட்டால் தன்னை பெற்ற தாய் மீது சத்தியமாக அலுவலகத்தை பூட்டுவேன் என மக்கள் மத்தியில் சூளுரைத்தார்.
பாரு சார், பூட்டியும் உங்ககிட்டே கொடுக்குறேன். பூட்டியும் உங்ககிட்டே கொடுக்குறேன். தயவு செய்து செஞ்சு கொடுக்கலன்னா எங்க ஆபீஸ் இயங்க விட மாட்டேன். ஆபீஸ் இயங்க விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன். இது சத்தியம். என்ன பெற்ற தாய்மேல சத்தியம்.
பேலூர் துணை மின் நிலையத்தில் நாளை ஜனவரி 4ஆம் தேதி மாதாந்திர மின் பராமரிப்பு பணி காரணமாக குறிச்சி நடுப்பட்டி, சின்னம்மநாயக்கன்பாளையம், புழுதிக்குட்டை, சந்துமலை, வெள்ளாளப்பட்டி, தாண்டனூர், ரங்கனூர், சின்னவேலம்பட்டி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் நாளை காலை 9 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரை மின் விநியோகம் நிறுத்தப்படுகிறது.